வணக்கம். இரண்டாயிரத்து இருபத்தைந்து புத்தாண்டு ராசி பலன்கள். கடந்த ஆண்டு அனைவருக்கும் பல மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது. மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து மற்றும் மே இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து க்கு இடையில் இரண்டு மாதங்களுக்குள் அனைத்து முக்கிய கிரகங்களும் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதால் புத்தாண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த புத்தாண்டு மகர ராசியில் உத்தர பாத்ரபத நட்சத்திரத்தில் அமாவாசையுடன் தொடங்குகிறது. பிற்போக்கு வியாழனிடமிருந்து ஒரு அம்சத்தை பெறுதல். கும்ப ராசியில் சனி இருபது டிகிரியில் சஞ்சரிக்கும். குரு மற்றும் கேதுவின் அம்சம் பல மாற்றங்களை கொண்டு வரும். குறிப்பாக உலகத் தலைமை மற்றும் செல்வந்தர்களுக்கு. புதிய உலகத் தலைவர்கள் தோன்றி ஆதிக்கம் செலுத்துவதையும் புதிய செல்வந்தர்கள் கொள்கைகளில் செல்வாக்கு செலுத்துவதையும் நாம் காணலாம். இந்த ஆண்டு பங்குச் சந்தை மற்றும் ரியல் எஸ்டேட் விலைகளில் குறிப்பிடத்தக்க திருத்தம் ஏற்படலாம். மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி கும்ப ராசியில் இருக்கும். இந்த சஞ்சாரம் மகர ராசி, ரிஷப ராசி மற்றும் துலா ராசியினருக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். சனியின் பெயர்ச்சி சுமார் இரண்டு அரை ஆண்டுகள் நீடிக்கும். மற்ற கிரக இயக்கங்களுடன் ஒப்பிடும்போது ஒரு முக்கியமான ஒன்றாகும். இது மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் பிப்ரவரி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தெட்டு வரை மீன ராசியில் இருக்கும். கடந்த மூன்று வருடங்களாக தோன்றினாலும் ஜூன் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தேழு மற்றும் அக்டோபர் இடையே சனி மேஷ ராசிக்கு மாறும்போது ஒரு அதிசார காலத்தால் உண்மையான காலம் குறுக்கிடப்படும். இரண்டாயிரத்து இருபத்தைந்து புத்தாண்டு ராசி பலன்கள். மிதுன ராசி. மே இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் உங்களின் ஒன்பதாம் வீட்டில் சனியும் பன்னிரண்டாம் வீட்டில் உள்ள வியாழனும் கலவையான பலன்களை தந்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் தொடக்கத்தில் குரு பகவான் உங்கள் பன்னிரண்டாம் வீட்டில் பிற்போக்குச் செல்வதால் சாதகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். உங்கள் பணப்புழக்கம் அதிகரிக்கும். மேலும் உங்கள் ஒன்பதாம் வீட்டில் சனி பகவான் உங்கள் மன அழுத்தத்தை குறைத்து உங்களுக்கு சிறந்த வேலை வாழ்க்கை சமநிலையை தரும். நீங்கள் வேலையில் நல்ல முன்னேற்றம் அடைவீர்கள் மற்றும் சுப காரிய செயல்பாடுகளுக்கு இது ஒரு சிறந்த நேரம். புதிய வீடு மாறுவது வெற்றிகரமாக இருக்கும். இருப்பினும் பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து மற்றும் மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து க்கு இடையில் அதிக செலவுகளை எதிர்பார்க்கலாம். மே பதினைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் இரண்டாம் பாதி சவாலானதாக தெரிகிறது. குரு பகவான் உங்கள் ஜென்ம ராசியில் நுழைவது கடினமான காலங்களை கொண்டு வரும். தொழில் வளர்ச்சி, வருமானம் மற்றும் உறவுகளை பாதிக்கும். மே பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை நீங்கள் நல்ல முன்னேற்றம் அடைவீர்கள். ஆனால் மே பதினைந்து முதல் அக்டோபர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை கடுமையான சோதனை கட்டத்தை எதிர்கொள்வீர்கள். இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் கடைசி இரண்டு மாதங்கள் சராசரியாக இருக்கும். மாலை வேளைகளில் வாராகி மாதாவை வழிபடுவது உங்களுக்கு நன்றாக உணர உதவும். புத்தாண்டின் தொடக்கமானது ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை கலவையான பலன்களை தரும். நீங்கள் உடல் ரீதியாக பாதிக்கப்படுவதை விட உணர்ச்சி ரீதியாக அதிகம் பாதிக்கப்படுவீர்கள். உங்கள் பிள்ளைகள் மற்றும் பெற்றோரின் ஆரோக்கியத்திற்கு அதிக கவனம் தேவைப்படலாம்.
எனவே உங்களிடம் போதுமான மருத்துவ காப்பீடு இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆதித்ய ஹிருதயம் மற்றும் ஹனுமான் சாலிசா ஆகியவற்றை கேட்பது உங்களை நன்றாக உணர உதவும். இருப்பினும் மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் குரு பகவான் உங்கள் மூன்றாவது வீட்டிற்குள் நுழைவதால் நீங்கள் குறிப்பிடத்தக்க பின்னடைவை சந்திப்பீர்கள். உங்கள் கொலஸ்ட்ரால், சுகர் மற்றும் பிபி அளவுகள் அதிகரித்து கவலை மற்றும் பதற்றத்தை ஏற்படுத்தலாம். நம்பிக்கை குறையலாம். நீங்கள் பலவீனமான மகாதாஷாவில் இருந்தால் நீங்கள் உணர்ச்சிகரமான அதிர்ச்சியை அனுபவிக்கலாம். புரதம் மற்றும் நார்ச்சத்து நிறைந்த உணவை பராமரிக்கவும், நல்ல ஆரோக்கியத்திற்காக தொடர்ந்து உடற்பயிற்சி செய்யவும். புத்தாண்டின் தொடக்கத்தில் குரு பகவான் உங்கள் பன்னிரண்டாவது வீட்டில் விரயஸ்தானம் சஞ்சரிப்பது சாதகமான பலன்களை தரும். குடும்பத்தினருடன் தரமான நேரத்தை செலவிடுவீர்கள். அவர்களின் தேவைகளை புரிந்து கொள்வீர்கள். குடும்ப பிரச்சினைகள் கட்டுக்குள் இருக்கும். மேலும் புதிய வீட்டிற்கு சென்று சுபகாரிய நிகழ்ச்சிகளை நடத்த இது ஒரு சிறந்த நேரம். செலவுகள் அதிகரிக்கும். ஆனால் ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை நீங்கள் நிர்வகிப்பீர்கள். மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் குரு பகவான் உங்கள் ஜென்ம ராசியில் நுழைவதால் சவால்களை எதிர்பார்க்கலாம். உங்கள் மனைவி மற்றும் மாமியார் ஆதரவு குறையலாம். குடும்ப அரசியல் அதிகரிக்கும். மேலும் நீங்கள் தூக்கமில்லாத இரவுகளை சந்திக்க நேரிடும். குழந்தைகள் பதிலளிக்காமல் இருக்கலாம். மேலும் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு முன்னால் நீங்கள் அவமானப்படுத்தப்படலாம். உங்கள் ஆன்மீகத்தை வலுப்படுத்துவது இந்த கடினமான கட்டத்தில் செல்ல உதவும். சமீபத்திய மாதங்கள் மன அழுத்தமாக இருந்தன. ஆனால் குரு பகவான் பின்னோக்கிச் செல்வதால் ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் நிலைமை மேம்படும். தேர்வுகளில் சிறப்பாகச் செயல்படுவீர்கள். வெளிநாட்டில் படிக்கும் வாய்ப்புகளை பெறுவீர்கள். விளையாட்டு வீரர்கள் சிறந்து விளங்குவார்கள். பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் சில மாதங்களுக்கு சில தடைகளை எதிர்பார்க்கலாம். மே இருபது இருபத்தைந்துக்குள் ஜென்ம குரு நண்பர்களால் பிரச்சனைகளையும் படிப்பில் குறைவையும் ஏற்படுத்துவார். விரும்பிய கல்லூரிகள் அல்லது பல்கலைக்கழகங்களில் சேர நீங்கள் போராடலாம் மற்றும் நல்ல நண்பர்கள் இல்லாததால் தனிமையாக உணரலாம். மனச்சோர்வை தவிர்க்கவும். கவலையை சமாளிக்க தேவைப்பட்டால் மருத்துவ உதவியை நாடவும். ஆண்டின் தொடக்கத்தில் குரு பகவான் பின்னோக்கி செல்வதால் நீங்கள் முன்னேற்றம் அடைவீர்கள். இந்த சாதகமான காலகட்டத்தை பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை பயன்படுத்தி ஏதேனும் நீதிமன்ற வழக்குகளை தீர்க்கவும் தீர்வுகளை பாதுகாக்கவும். உங்கள் வாதங்கள் பலம் பெறும். மறைந்திருக்கும் எதிரிகளுக்கு எதிராக நீங்கள் மேலாதிக்கம் பெறுவீர்கள். இது சச்சரவுகளை தீர்ப்பதற்கான சிறந்த நேரமாகும். மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் குரு பகவான் உங்கள் ஜென்ம ராசியில் நுழைவதால் நீங்கள் நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் நில உரிமையாளர்களுடன் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். தவறான குற்றச்சாட்டுகள் மற்றும் சதித்திட்டங்கள் எழலாம். கட்டுமான திட்டங்களை முடக்கலாம். இந்த சவால்கள் குறிப்பிடத்தக்க மன அழுத்தம் மற்றும் உணர்ச்சி கொந்தளிப்புக்கு வழிவகுக்கும்.
ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து க்கு இடையில் குரு பகவான் பின்னடைவு பெரிய பதாகைகள், புதிய திட்டங்கள், அதிகரித்த வருமானம் மற்றும் மேம்பட்ட நற்பெயர் மற்றும் புகழின் கீழ் வேலை செய்வதற்கான வாய்ப்புகளை தரும். டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரையிலான திரைப்படங்களை வெளியிடுவது வெற்றிகரமாக இருக்கும். இருப்பினும் பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் பொறாமை மற்றும் பொறாமை மற்றும் சாத்தியமான ஒப்பந்தத்தை ரத்து செய்வதில் இருந்து சிக்கல்களை எதிர்பார்க்கலாம். நீங்கள் பலவீனமான மகாதாஷாவை நடத்துகிறீர்கள் என்றால் நீங்கள் சதித்திட்டங்களுக்கு பலியாகலாம் மற்றும் குறிப்பிடத்தக்க நிதி இழப்புகளை சந்திக்க நேரிடும். திரைப்பட தயாரிப்பாளர்கள் மற்றும் விநியோகஸ்தர்கள் முதலீடு செய்வதற்கு முன் அவர்களின் சுய ஜாதகத்தின் வலிமையை சரிபார்க்க வேண்டும்.
நன்றி. வாழ்க வளமுடன்.